வெள்ளாளங்கோட்டை புனித செபஸ்தியார் ஆலயம் கட்டிய சிறப்பு பற்றிய ஒரு கண்ணோட்டம். ஆமா, நம்ம இன்னைக்கு எதை பத்திலாம் பேச போறோம்?
நம்ம வெள்ளாளங்கோட்டை புனித செபஸ்தியார் ஆலயம் எப்படி கட்டினது பத்தி எனக்கு தெரியும். அதைத்தான் மத்தவங்களுக்கு சொல்ல போறேன்.
எனக்கும் சொல்லுவியாளா?
எல்லாருக்கும் சொல்றேன், உனக்கும் சொல்ல மாட்டேனா?
சரி,
சொல்லட்டா?
சொல்லு.
சென்னை மாகாணமதில் சிறந்த ஜில்லாவாம் திருநெல்வேலி நகர் அருகில் கயத்தாருக்கு அடுத்து 7 மைல். அதில் கமுகு வாழை விளையும் நன்னகராம். அது வெள்ளாளங்கோட்டை என்னும் பெயராம்.
வெள்ளாளங்கோட்டையா? எங்க தாத்தா சொல்லியிருக்காங்களா, அது வெள்ளை யானை கோட்டைன்னு தானே சொல்லுவாங்க. ஒருவேளை வெள்ளை யானை வந்து அங்க தண்ணி குடிச்சிட்டு போயிருக்குமா இருக்கும், அதனால கூட வெள்ளை யானைன்னு மாத்திருப்பாங்க.
ஐயோ, உன் அறிவுக்கு எல்லையே இல்லையே.
சரி, புகழாத.
ஊருக்கு வடக்கே ராஜா கோவில் ஒன்று இருந்தது. இன்ன வரைக்கும் அது இருக்குலா. அந்த பகுதியில தான் நம்ம ஊர் இருந்திருக்கிறது என்று சொல்றாங்க. அப்படி இருந்த போது ஒரு நாள் தீமழை பெஞ்சிச்சான். அப்போ அந்த ஊரையே அழிச்சு விட்டதாம்லா. அதுக்கப்புறம் தான் நாம இருக்கிறோம்ல இந்த பகுதிகளுக்கு நம்ம மக்கள் வந்திருக்காங்க. வந்ததுக்கு அப்புறம் தான் வெள்ளையானை கோட்டை வெள்ளாளங்கோட்டையா மாறிச்சான். அந்த வேலைதான் விவசாயம் பெருகி செல்வம் எல்லாம் பெருகி நம்ம ஊரே பெருகி காணப்பட்டதாம்.
ஓ, அப்படியா? இவ்வளோ பெரிய கதை இருக்கா?
இரு இரு, அந்த சமயத்துலதான் 3 கிறிஸ்தவர் குடும்பம் விளாத்தி குளத்துல இருந்து இங்க வந்திருக்காங்க.
அப்படியா?
ஆமா,
எனக்கு அது தெரியுமே. அந்த 3 கிறிஸ்தவ குடும்பங்கள் வந்து அவங்களுக்காக தங்களுக்காண்டு ஒரு கோவில் கட்டணும்னு விரும்பி சிறிய சுரூபங்கள் வைத்து 3/6/1811 ஆண்டு கோவில் கட்டி வழிபட்டு வந்தார்கள்.
ஆமா, வழிபட்டு வந்தார்கள். ஒரு சமயம் ஊருக்கு வடக்கே சிறுவர்கள் விளையாடி கொண்டிருந்த போது, பொறு பொறு, அடை கோயில் பக்கத்துல ஒரு சோளப்படுப்புல தீயெறிஞ்சு கொண்டிருந்துதான்.
என்ன இருந்துச்சா?
நீ தீயெறிஞ்சிட்டு இருந்துச்சான்னு சொல்ற, இந்த சிறுவர்கள்லாம் அங்கதான் விளையாடி கொண்டிருந்தாங்களாம்.
ஐயோ, எங்க தாத்தாவோட தாத்தா விளையாண்டுகிட்டு இருப்பாங்களே.
ஐயோ, உங்க தாத்தாவோட தாத்தாவை யாரு கேட்டா? அந்த தீ அப்படியே காற்றின் மூலம் பரவி குடிசை கோயிலை எரிக்க ஆரம்பித்தது. மக்கள்லாம் பதறி போய் தீர்த்த கிணத்துல இருந்து தண்ணி எடுத்துக்கு வந்து குடிசை கோயிலை பற்றிருந்த தீயெல்லாம் அணைச்சாங்களாம். அதுக்கப்புறம் அங்க உள்ள சுரூபத்தை எடுத்து தீர்த்த கிணத்துல போட்டு விட்டாங்களாம். நம்ம மக்கள்லாம் யோசித்து இனிமே கட்டுனா குடிசை கோயில் கட்டக்கூடாது, காரை கோவில் தான் கட்டணும்னு முடிவு பண்ணி பணத்தை சேகரிக்க ஆரம்பிச்சாங்களாம்.
நான் அடுத்து நடந்ததை சொல்றேன். செபஸ்தியான் நாடார் ஒரு கொத்தனார். அவர் கல்பேத்த பாட்டையாவின் தந்தைன்னு சொல்லுவாங்க. அவர் கட்டிட தொழில் செய்பவர். வெள்ளாளங்கோட்டையிலிருந்து கங்கை கொண்டானுக்கு தினமும் வேலைக்கு செல்வார். காலையில் வேலைக்கு சென்று மாலையில் வீடு திரும்புவார். ஒவ்வொரு நாளும் கயத்தார் நுழைவாயிலை சந்தித்துதான் வருவார். அப்படி சந்திக்கும் போது வீரபாண்டிய கட்டபொம்மன் சிலை இறந்த இடத்தில் தினமும் போவார். வரும்போதும் தன் ஒவ்வொரு கல்லை தூக்கி எறிந்துவிட்டு விளையாட்டு போக்கில் வருவார். அந்த கற்குவியலிலிருந்து ஒளி வீசிக் கொண்டிருந்தது. அதை தூரத்தில் வரும் செபஸ்தியான் நாடார் கண்ணுக்கு தெரிந்திருக்கிறது. இவர் நாம இத்தனை நாளா வரும்போதும் போகும்போதும் ஒன்றும் தெரியவில்லையே, இன்று அதிசயமா ஒளி தெரிகிறதே என்று நினைத்து கொண்டு பக்கத்தில் வந்து அங்கே வந்து நின்று பார்க்கிறார். அவருக்கு ஒரே ஆச்சரியம். ஒரு கல்லில் சிலுவை அடையாளம் இருந்திருக்கிறது. அந்த கல்லிலிருந்து தான் ஒளி தெரிகிறதே. இவர் அந்த கல்லை எடுத்துக்கொண்டு ஊருக்கு வருகிறார். அந்த கல் ஊர் மக்களிடம் காட்டி அங்கு நடந்த அதிசயத்தை சொல்கிறார். ஊர் மக்கள் அதிசயத்தோடு பார்த்து செல்கின்றனர். கோயிலை எப்படி கட்டினாங்கன்னு
கேளு. உயர்ந்த கோபுரத்தை கட்டினார்கள். பின்பு கோயிலை வடிவமைக்க மண் மேட்டை உருவாக்கி அதன் மேல் செங்கலை குத்தி கோயிலை உருவாக்கினார்கள். அதன் வடிவம்தான் இப்போது உள்ள கோயிலின் முன்பகுதியாகும். கோயிலை கட்டி முடித்ததும் அதை பற்றி சிலர் என்ன சொன்னாங்க தெரியுமா?
என்ன செவத்தியா, இந்த கோவிலுக்கு இவ்வளவு பெரிய கோபுரம் தேவையா அப்படின்னு சொன்னாங்க.
அதற்கு அவர் என்ன சொன்னார் தெரியுமா? நான் கோபுரத்தை பெருசா கட்டியிருக்கேன், என் பேர பிள்ளைகள் வந்து கோயிலை பெருசா கட்டுவாங்கன்னு சொன்னாராம்.
இப்படியாக கோவில் கோபுரம் கட்டி முடிக்கிறார்கள். நமது தாய் பங்கான காமநாயக்கன்பட்டி புனித பரலோக மாதா கோயில் கோபுரம் போல் அழகாக இருந்தது. அதே போன்று பீடமும் அழகாக இருக்க வேண்டும் என்று எண்ணி சேந்த மரம் பீடம் போல் அட்டையில் வரைந்து வைக்கிறார்கள். பீடத்திற்கு தகுந்தாற்போல் சுருவம் அமைக்க வேண்டும் என்று எண்ணி காமநாயக்கன்பட்டிக்கு சென்று சுருவம் கேட்டிருக்கிறார்கள். அங்கு ஒரு அறையில் செபஸ்தியார் சுருவம் இருந்திருக்கிறது. இதை கொண்டு போங்கள் என்று ஊர் பெரியவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். செபஸ்தியார் நாடார் அதை வாங்கி தலை சுமையாக சுமந்து கொண்டு கோவில் பீடத்தில் வைத்து வணங்கி வந்திருக்கிறார்கள். செபஸ்தியாரும் உயிரோட்டமாக சுரூபத்தில் தங்கி தம் மக்களை பாதுகாத்து வருகிறார்.
நம்ம செபஸ்தியாரு பிறந்தது வேணா இத்தாலியா இருக்கணும், ஆனா அவர் வாழ்ந்துட்டு இருக்கிறது நம்ம வெள்ளாளங்கோட்டையில் தான் என்று பெரியவர்கள் சொல்வார்கள்.
ஆமாம், அப்போது தாங்கள் சிறப்பாக வழிபட இயேசுவின் பெயரால் பீடத்தின் முன்பகுதியில் பாடுபட்ட சுருவம் அமைத்து நடுபீடத்தில் இயேசுவின் தாய் தமது அன்னையாம் பரலோக அன்னையின் சுரூபமும் தங்கள் பாதுகாவலரான புனித செபஸ்தியார் சுரூபத்தையும் அன்னையின் வலப்புறத்தில் அமைத்திருக்கும் பீடத்தில் வைத்து இடப்பக்கத்தில் புனித அந்தோனியார் சுரூபம் அமைத்தார்கள். அமைத்து சிறப்பாக வழிபட்டும் வந்தார்கள். செபஸ்தியான் நாடார் கோபுரத்தை அழகாக வைக்க வேண்டும் என்று எண்ணி கோபுரத்தின் நடுவில் 3 பீடம் வடிவமைத்து நடுவில் அன்னையின் வடிவமும் இரண்டு பக்கத்தில் புனித சவேரியார் புனித அந்தோனியார் உருவம் போல் தன் கைப்பட வேலை செய்து அதை முடிக்கும் தருவாயில்
செபஸ்தியார் நாடாருக்கு கனவில் தோன்றி நீ இன்னும் 30 நாட்கள் தான் உயிரோடு இருப்பாய் என்று சொல்லிவிட்டார்.
அந்த 30 நாட்களையும் செபஸ்தியாருக்கே அர்ப்பணித்தாரு. முதல் நாள் ஆரம்பிச்சது. அவர் கோவிலுக்கு வேலைக்கு வரும்போது தீர்த்த கிணத்துல ஒரு கல்லை எடுத்து போட்டு வேலையை துவங்கினார். அப்படியே 29 நாட்களும் சென்று விட்டது. 30வது நாளும் வந்தது. அப்படி அவர் கோயிலுக்கு வேலைக்கு வரும்போது கல்லை எடுத்து தீர்த்த கிணறில் போட்டுவிட்டு தன்னுடன் பணியாற்றும் இன்னொரு தோழரிடம் நான்
இறந்து விடுவேன்.
சொல்லியிருக்கின்றார். அவரும் சும்மா விளையாடாதப்பா, விளையாட்டுக்கெல்லாம் இப்படி பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. வேலையெல்லாம் முடிச்சிட்டு அவர் வீடு திரும்பும் நேரத்தில் இறந்தும் விட்டார். மக்களுக்கெல்லாம் இதை கண்டு ஆச்சரியமாக உள்ளது, எப்படி இவர் இறந்திருப்பார் என்று. அது பின்பு புனித செபஸ்தியார் தான் இப்படி செய்திருக்க வேண்டும், ஆனால் புனித செபஸ்தியார் இவரை எப்படியாவது மோட்சத்திற்கு சேர்த்து விடுவார் என்று நினைத்து கொண்டார்கள். பிறகு சில காலம் உருண்டோடியது.
நமது சமூகத்தினர் அதிகமாக வாழ்ந்து வந்த காலத்தில் கோவில் பெரிதாக கட்ட விரும்பினார்கள். அதற்காக பின்னால் கொஞ்சம் இடம் சேர்த்து இந்த கோவில் எப்படி விரிவுபடுத்தி கட்டுவது என்று அப்பொழுது இருந்த பெரியவர்கள் யோசனை செய்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அவர்களுக்கு ஒரு யோசனை வந்தது.
கோபுரம் காமநாயக்கன்பட்டி கோபுரம் போல் அழகாக அமைந்தது. பீடமும் சேந்தமரம் கோவில் பீடம் போல் வெகு சிறப்பாக இருக்க வேண்டும் என்று கித்தேரிய நாடாரும் செபஸ்தியா நாடாரும் எண்ணிக்கொண்டே இரவு படுக்கறைக்கு சென்றனர். அப்போது என்ன நடந்துச்சு? இயேசுநாதர் அவர்கள் இருவரையும் ஊருக்கே வடக்கே வத்தல் காயும் போடும் களத்திற்கு அழைத்து சென்றார். அங்கு என்ன அதிசயம் நடந்தது தெரியுமா? இயேசுநாதர் அவருடைய கைப்பட வரைந்த சிலுவை கோவில் ஒன்று இருந்தது. இயேசுநாதர் வரைந்து காட்டியது மணலில் அழியாமல் அப்படியே இருந்தது. காலை விடிந்தது. இருவரும் அவர்களுக்கு நடந்த கனவை பற்றி நினைத்து கொண்டே இருந்தனர். இருவருக்கும் ஒரே ஆச்சரியம். இருவருக்கும் ஒரே மாதிரியான கனவு இரவில் வந்துள்ளது. இருவரும் இதை பற்றி பேசிக் கொண்டிருக்கும் போது
சந்தோஷமாக இயேசுவின் வல்ல செயல்களைக் கண்டு இறைவனுக்கு நன்றி கூறிவிட்டு கித்தேரிய நாடார் சொல்வார், இதை அப்படியே ஒரு காகிதத்தில் வரைந்து வைத்துக் கொள்வோம் என்று சொல்லிய உடனே காகிதத்தை எடுத்து தன் கைப்படவே வரைந்து வைத்து கொண்டார். எல்லோரிடமும் இதை காண்பித்து இதன்படி இந்த கோவிலை கட்டுவோம் என்று தீர்மானம் செய்கின்றனர். இதை கேட்ட எல்லோருக்கும் ஒரே மகிழ்ச்சி.
கித்தேரிய நாடார் சொல்லியபடி கோயில் கட்டும் வேலை நடந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் நித்தம் முறைப்படி ஒவ்வொருவரும் வேலை செய்கின்றனர். 1925 சிலுவை வடிவில் கோயில் பெரிதாக கட்டி முடித்தார்கள்.
அப்பொழுது செபஸ்தியார் நாடாருக்கு நம் புனிதர் கனவில் தோன்றி சொன்னதாவது, இயேசுநாதர் மணலில் வரைந்ததை கித்தேரியன் தன் நாவில் வரைந்து வைத்து கொண்டான் என்று மகிழ்ச்சியோடு சொன்னாராம்.
1925ஆம் ஆண்டு நம்ம ஊர் கோவிலை கட்டிட்டாங்கன்னு வரலாற்றை நிறைவு செஞ்சிட்டோம்ல.
வரலாற்று நிறைவு செஞ்சிட்டோமா? நம்ம செபஸ்தியார் நம்மளுக்கு எப்படி பாதுகாவலர் ஆனாங்கிற வரலாறே இனிமே தானே இருக்கு. கோயில் கட்டி முடிக்க 5 வருடம் ஆனதாக ஊர் பெரியவர்கள் சொன்னார்கள். உள்ளே மண் தளம் போடப்பட்டதாகவும் பின்புதான் சிமெண்ட் தளம் போடப்பட்டதாக கூறுகின்றார்கள். பின்பு பழைய பீடம் போல புதிய கோவிலிலும் பீடம் வடிவம் அமைத்து வழிபட்டு வந்தார்கள். நம் புனித செபஸ்தியார் ஊருக்கே பாதுகாவலராக இருந்து அனைத்து மக்களையும் காத்து வருகிறார்.
அதேபோல் ஆலயத்தில் இயேசுநாதர், புனித பரலோக அன்னை, புனித சூசையப்பர், புனித அந்தோணியார், புனித சவேரியார் மற்றும் வான்படை தளபதியான புனித மிக்கேல் சம்மனசு, இன்னும் பல புனிதர்கள் ஒன்றாக இருந்து நமக்காக அருள் பொழிந்து கொண்டிருக்கிறார்கள். இது ஊரறிந்த உண்மை.
ஒரு சமயம் ஊரெங்கும் வாந்தி, வைசூரி, காலரா, பேதி போன்ற நோய் பரவி காணப்பட்டது. மக்களிடையே பெரும் அச்சம் நேரிட்டது. அவர்கள் பயத்தால் புனிதரிடம் முறையிட்டு அழுது வேண்டினார்கள். எல்லோரும் ஒன்று கூடி புனிதரின் சுரூபத்தை சப்பரத்தில் வைத்து தெருவெங்கும் சுற்றி வந்தார்கள். அச்சமயமே அந்த கொடிய நோய் காது வழி கப்பால் சென்றது. அது முதல் புனிதரை ஒரு சிறந்த வைத்தியராக எண்ணி சிறந்தார்கள்.
ஜபத்தினாலே
அது முதல் புனிதரை ஒரு சிறந்த வைத்தியராக எண்ணி சிறப்பாக வழிபடத் தொடங்கினார்கள். புனிதரோட புகழ் சுற்றிலும் உள்ள ஊரெங்கும் பரவியது. அப்போது நம்மூர் காமநாயக்கன்பட்டி பங்கிலிருந்து பன்னீர்குளம் பங்காக மாற்றப்பட்டது. பெரிய குருக்கள் வந்து கோயிலை அர்ச்சித்து திவ்ய நற்கருணையை எழுந்தேற்றம் செய்து வைத்தார்கள். பெரியவர்கள் தங்கள் சொந்த திறமையால் பெரிய தேர் செய்து அதில் நமது பரலோக அன்னையின் சுரூபமும் புனிதருடைய சுரூபமும் வைத்து வீதியெங்கும் சுற்றி 10 நாட்கள் சிறப்பாக திருவிழாவை கொண்டாடி வந்தார்கள். பல பல புதுமைகள் நடந்தன. ஆயிரம் ஆயிரம் பேர்கள் கூடத் தொடங்கினார்கள். ஒவ்வொருவரும் தங்கள் தேவைகளை புனிதரிடம் வேண்டி நேர்ச்சை செய்தும் குணம் பெற்று சென்றார்கள்.
குழந்தை வரம் பெறுதல், காய்ச்சல், வைசூரி, பேதி, காலரா கண்டவர்கள் குணமடைந்தார்கள். அசுத்த ஆவி பிடித்தவர்கள் குணம் பெற்றார்கள். அதற்கு நன்றி கடனாக புனிதருக்கு தங்கத்தால் ஆன அணிகலன்கள், மின்னும் வெண் கொலுசுகளை காணிக்கையாக அர்ப்பணிக்கின்றார்கள். இன்னும் எத்தனை எத்தனையோ காணிக்கையை செலுத்தி அவர் வரம் வேண்டி நிற்பார்கள்.
தங்க செபஸ்தியார் என்னும் புகழோடு தம் மக்களுக்கு வரக்கூடிய இன்னல்களையெல்லாம் தீர்த்து வைத்தார் புனித செபஸ்தியார். கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி நம்ம ஊர்ல ஒரு சமயம் மதுரை ஜே பீட்டர் மற்றும் எஸ் டி ஆண்டகை அவர்கள் நம்ம ஊருக்கு வருகை தந்திருந்தாங்க.
ஆமாம், அவர் தெருவெங்கும் கட்டப்பட்டிருந்த வாழைகளை பார்த்து வாழைத்தோப்பில் நடந்து வந்தது போல் இருந்தது என பாராட்டி அவருடைய குறிப்பேட்டில் இந்த ஊருக்கு ஒருபோதும் பஞ்சம் வராது என எழுதி வைத்திருக்கின்றார். உண்மைதான், நம்ம ஊர்ல பஞ்சம் வரவில்லை, இனிமேலும் வராது. அவரை பத்தி பேசியாச்சு, நம்ம ஊரை பத்தி கொஞ்சம் பேசுவோமா?
வெள்ளாளங்கோட்டை தனிப்பெரும் அடையாளமாக செபஸ்தியார் விளங்குகிறார். அது மட்டுமல்ல, வீட்டில் எல்லோர் பெயரிலும் செபஸ்தியார் பெயர் இருக்கும். ஆண் பெண் வித்தியாசமில்லாமல் செபஸ்தியார் பெயர் ஒட்டுமொத்த குடும்பமும் புனிதரின் பெயரை தாங்கியிருக்கிறார்கள். ஊரில் இருந்து வெளியேறினாலும் எங்கு குடியேறினாலும் ஒன்றுபட்டு தொடரும் இப்பாரம்பரியத்தை விட்டு விடுவதில்லை.
இன்னுமா இந்த பாரம்பரியத்தை கடைபிடிக்கின்றார்கள்?
ஆமாம்.
ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை 11 மணிக்கு ஜெபமாலை திருப்பலி முடிந்த பிறகு மந்திரிக்கப்பட்ட புதுமை எண்ணெய் பூசப்படும். அதனைத் தொடர்ந்து குழந்தை வரம் தரும் கருத்தாங்கிய அன்னையின் சிறப்பு பிரார்த்தனையும் அன்பின் விருந்தும் நடைபெறும்.
அனைவரும் வருக, புனித செபஸ்தியாரின் ஆசி பெறுக. இறைமக்கள், வெள்ளாளங்கோட்டை.